வணக்கம். இன்றைய mukkiya seithigal. விருதுநகரில் நடைபெறும் அகழாய்வில் சுடுமண்ணால் ஆன காளை உருவ பொம்மை, காதணி, அலங்கரிக்கப்பட்ட மணி உள்ளிட்ட தொன்மையான பொருட்கள் உடைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கோவையில் ஐந்து நாட்கள் அக்ரி இன்டெக்ஸ் வேளாண் கண்காட்சி வருகின்ற பதினொன்றாம் தேதி தொடங்கி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமர்நாத் யாத்திரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் கலந்தாய்வு குறித்த விவரங்கள் இன்று வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது கலந்தாய்வு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் நானூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் முப்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் குற்றவாளிக்கு சட்டப்படி உரிய தண்டனை பெற்றுத்தர காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் ஒரு கோடியே பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடத்தல் தங்கத்தை வான் நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகள் நேற்று பறிமுதல் செய்தனர். மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்து கனஅடியாக அதிகரித்துள்ளது. முதுநிலை நீட் தேர்வு வருகின்ற ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு விரிவாக்க திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் வருகின்ற பதினைந்தாம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு வேளாண் பல்கலையில் தொலைநிலை பைலட் பயிற்சியை முடித்த நூற்றி நான்கு பேருக்கு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. கிரீஸ் நாட்டில் வாரத்தில் ஆறு நாட்கள் வேலை என்ற திட்டம் அமலுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற இரு அவைகளையும் ஜனாதிபதி அவர்கள் ஒத்திவைத்த நிலையில் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் நாடாளுமன்றம் கூடுகிறது என்றும் இருபத்தி மூன்றாம் தேதி ஒன்றிய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் புதிதாக விண்ணப்பித்துள்ள ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பெண்களுக்கு மகளிர் உரிமைத் தொகையான ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க உள்ள இந்திய அணி வீரர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று கலந்துரையாடினார். தமிழர்களுக்கு தாங்கள் மிக பெரும் பெருமையை தேடி தந்துள்ளீர்கள் என்று பிரிட்டன் நாடாளுமன்ற உறுப்பினரான முதல் தமிழ் பெண்ணான உமா குமரன் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சென்னை செம்மொழி பூங்காவில் ஊரும் உணவும் என்ற பெயரில் புலம்பெயர்ந்தவர்களின் உணவுத் திருவிழா நேற்று தொடங்கிய நிலையில் வருகின்ற ஏழாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திரைப்படங்களில் நடிகர் விஜயகாந்த் அவர்களின் ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்கு முறையான அனுமதி பெற வேண்டும் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருகின்ற ஜூலை பத்தாம் தேதி நடைபெற உள்ளதன் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் ஜூலை பத்தாம் தேதி பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மாங்காட்டில் உள்ள வெள்ளீஸ்வரர் கோவில் பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் நேற்று விமர்சையாக நடைபெற்றது. தேசிய மாணவர் படை இடையேயான துப்பாக்கி சுடும் போட்டி திருச்சியில் இன்று தொடங்கி வருகின்ற பனிரெண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் ஜாமீன் கோரிய வழக்கில் சிபிஐ பதிலளிக்க டெல்லி ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. கால்நடை பண்ணை அமைப்பவர்களை தேர்வு செய்து கடனுதவி அளிக்க முடிவு செய்துள்ளோம் என்று அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அனைத்து ரேஷன் பொருட்களும் மக்களை சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களின் முன்ஜாமீன் மனு மீது தீர்ப்பு இன்று வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய்க்கான இரண்டாயிரம் ரூபாய் நோட்டு திரும்பப் பெறுவதற்கு வரவில்லை என்று ரிசர்வ் வங்கி தகவல் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.